இப்போது marginal relief வந்து normal provisions of the ஆக்டில் வந்து individual, HUF, AOP, BOI, AJP இந்தந்த பர்சனுக்கு வந்து marginal relief வந்து எப்படி வந்து அப்ளிகபிள் ஆகுது, அது வந்து இப்போ பார்க்கலாம். சேம், ஓகேவா? இது வந்து marginal relief எப்போவுமே எதை பேஸ் பண்ணி வரும்? சர்சார்ஜுக்கான ஸ்லாப் ரேட் என்னவோ அதை பேஸ் பண்ணி தான் வரும், ஓகேவா? ஸோ டோட்டல் இன்கம் அதே மாதிரி 50 lakhsக்கு மேலே 1 crore வரைக்கும் இருந்துச்சுன்னா சேம் அதே மாதிரி தான் இன்கம் டேக்ஸ் என்ன டோட்டல் இன்கம் கொடுத்துருக்காங்களோ அதில் வந்து இன்கம் டேக்ஸ் கம்ப்யூட் பண்ணிக்கோங்க. marginal ரிலீஃப்க்கு வந்து நார்மல் ப்ரொவிஷன் வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ ஸ்லாபு, அதை வந்து டோட்டல் இன்கம்க்கு அப்ளை பண்ணி இன்கம் டேக்ஸ் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து surcharge 10% போட்டுக்கோங்க, ஓகேவா? 50 lakhs to 1 crore வரைக்கும் சர்சார்ஜ்க்கான லிமிட் வந்து 10%. ஸோ அதை போட்டுக்கோங்க. ஸ்டெப் 2 என்ன பண்ணுங்கள்? உங்களுக்கு பேஸ் இன்கம் வந்து என்ன? இங்கே வந்து 50 lakhs to 1 croreனா 50 lakhs தான் உங்களுக்கு வந்து பேஸ் இன்கம். அப்போது அந்த பேஸ் இன்கம் 50 lakhsக்கு ஃபஸ்ட்டு இன்கம் டேக்ஸ் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஆனால் சர்சார்ஜ் இல்லாமல், ஏன்னா 50 lakhsக்கு மேலே போச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு சர்சார்ஜ் அப்ளிகபிள். தேர்ஃபோர் இந்த ஸ்டெப் 2க்கு வந்து சர்சார்ஜ் வந்து அப்ளிகபிள் ஆகாது. இப்போ மூணாவது ஸ்டெப் என்ன? நமக்கு என்ன டோட்டல் இன்கம் இருக்கோ அதை அப்படியே எடுத்துகிட்டு நம்ம பேஸ் இன்கம் என்ன வச்சோம் 50 lakhs, அதை மைனஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் 4 எப்பவும் போல் ஸ்டெப் 2ஐயும் 3யும் ஆட் பண்ணால் ஸ்டெப் 4. ஸ்டெப் 5 வந்து உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் லயபிலிட்டி வந்து கால்குலேட் பண்ணுறது. அது வந்து என்னென்னா, இப்போது ஏயை விட பி வந்து கிரேட்டராக இருக்கா இல்லை லெஸ்ஸாக இருக்கான்னு பார்க்கணும். இது ரெண்டுத்துலேயும் எது வந்து லோவரோ அதை எடுத்துகிட்டு அதுக்கு வந்து செஸ், அதாவது health and education cess 4% போடுவோம்ல, அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ marginal relief வந்து எதுவாக வரும்? ஏ மைனஸ் பி போட்டிங்கன்னா உங்களுக்கு marginal relief வந்துடும். இப்போது நெக்ஸ்ட் ஸ்லாப், இது வந்து என்ன? 1 crore மேலே ஆனால் 2 crore வரைக்கும் எல்லாத்துலேயும் அதே தான். நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய விஷயம் எல்லாமே வந்து அந்த சர்சார்ஜ் வந்து என்ன பர்சன்டேஜ் போடுறாங்க, எவ்வளோ இன்கம் வந்து நீங்கள் பேஸாக வைக்கணும், ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன இன்கம் கொடுத்துருக்காங்களோ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து அந்த டோட்டல் இன்கம்க்கு இன்கம் டேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஆனால் எவ்வளோ பர்சன்டேஜ் போடணும் surcharge? 15%. 1 croreலேருந்து 2 crore வரைக்கும் போச்சுன்னா சர்சார்ஜ் லிமிட் வந்து 15% போட்டுக்கணும். ஸ்டெப் 2, ஓகேவா? இங்கே வந்து என்ன வைக்கணும்? பேஸ் இன்கம் என்ன? 1 crore வைக்கணும். அந்த 1 crore வந்து டோட்டல் இன்கம் இந்த வச்சுட்டு அதுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் கால்குலேட் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரொவிஷன் ஆஃப் டேக்ஸ், அந்த பர்சனோட ஏஜ் என்னவோ அந்த ஏஜுக்கு பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லாபில் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சர்சார்ஜ் வந்து 10% இங்கே வந்து கால்குலேட் பண்ணணும், ஓகே? எல்லாத்துலேயும் மாறுறது ஸ்டெப்பு வந்து 2 and 1 தான், பாக்கியெல்லாம் சேம். தேர்டு வந்து என்ன டோட்டல் இன்கம் கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து உங்களுக்கு பேஸ் இன்கமாக என்ன வச்சிங்க? 1 crore, அதை மைனஸ் பண்ணிக்கோங்க.
ஃபோர்த்து ஸ்டெப்பு எப்பவும் போல் ஸ்டெப் 2 ஸ்டெப் 3யும் ஆட் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு ஃபோர்த் ஸ்டெப் வந்துடும். ஃபிஃப்த்து ஸ்டெப்பு எப்பவும் போல் இன்கம் டேக்ஸ் லைபிலிட்டி. ஓகேவா? ஏ ஆர் பி எது வந்து லெஸராக வருதோ அதில் வந்து அதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அதுலேருந்து திரும்ப ஹெல்த் அண்ட் எஜுகேஷன் செஸ்னு நீங்கள் போட்டு கால்குலேட் பண்ணிக்கோங்க டோட்டலாக. ஆனால் marginal relief வந்து என்ன? Marginal relief வந்து ஏ வந்து பிஏ விட கிரேட்டராக இருந்துச்சுன்னா marginal relief வந்து ஏ மைனஸ் பி, அவ்வளோதான். இப்போ தேர்டு, இப்போ உங்களோட டோட்டல் இன்கம் வந்து 2 crore மேலே ஆனால் 5 crore வரைக்கும் இருந்துச்சுன்னா அப்போது என்ன வந்து பண்ணணும் அப்படிதான் இங்கே ஸ்டெப்பில் பார்க்குறோம். இப்போது அதே மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து டோட்டல் இன்கம் என்னவோ அதுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து 25% வந்து surcharge வந்து கால்குலேட் பண்ணிக்கணும். ஸ்டெப் 2, இதில் வந்து என்ன இன்கம் பேஸாக வைப்பீங்க? பேஸாக வைக்கிற டோட்டல் இன்கம் வந்து 2 crore. ஓகேவா? 2 crore to 5 க்ரோர்னா 2 crore வந்து பேஸ் இன்கம் வச்சுக்கணும். அதுக்கு இன்கம் டேக்ஸ் கால்குலேட் பண்ணிட்டு surcharge வந்து 15% போட்டு கால்குலேட் பண்ணிக்கணும். ஸ்டெப் 3 எப்பவும் போல் டோட்டல் இன்கம்லேருந்து 2 crore வந்து மைனஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸ்டெப் 4 வந்து 2ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணால் step 4. Step 5 income tax liability. A இல்லாட்டினா பி எது வந்து லோவராக இருக்கோ அதை வந்து எடுத்துகிட்டு அதுக்கு செஸ் போட்டுக்கோங்க. ஸோ marginal relief வந்து எதுவாக வரும்? ஏ வந்து பிஏ விட கிரேட்டராக வந்துச்சுன்னா அப்போது ஏ மைனஸ் பி தான் வந்து உங்களுக்கு மார்ஜினல். எல்லாத்துலேயும் சேம் வந்து ஸ்டெப் 4, 5, 3 எல்லாமே சேம் தான். உங்களுக்கு வந்து அந்த ஸ்லாப் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஓகேவா? இப்போது டோட்டல் இன்கம் வந்து 5 க்ரோருக்கு மேலே போச்சுன்னா அப்போது என்ன வரும் அப்படின்னு இங்கே பார்க்குறோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு டோட்டல் இன்கம் என்னவோ அதுக்கு வந்து surcharge வந்து 37% வந்து போடணும். என் டோட்டல் இன்கமோ அதுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அந்த பர்சனோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வர டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம்லேருந்து 37% வந்து நீங்கள் surcharge சார்ஜ் பண்ணணும். செகண்ட் ஸ்டெப்பு, இங்கே வந்து பேஸாக என்ன இன்கம் வைப்பீங்க? 5 crore. 5 crore நான் வந்து டோட்டல் இன்கமாக வச்சுப்பேன். ஸோ அந்த 5 க்ரோரில் வந்து surcharge வந்து என்ன பண்ணுவேன்? 25% சார்ஜ் பண்ணணும். டேரெக்ட் 5 க்ரோரில் வந்து டோட்டல் இன்கம் வச்சேன்னா அதுக்கு வந்து நான் வந்து இன்கம் டேக்ஸ் என்ன ஸ்லாப் ரேட் கொடுத்துருக்காங்களோ அதை அப்ளை பண்ணுவேன் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா நார்மல் ப்ரொவிஷன்னாலே ஏஜ் is important, default டேக்ஸ்க்கு வந்து ஏஜ் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் surcharge போட்டுக்கோங்க 25%. தேர்ட் ஸ்டெப் வந்து டோட்டல் இன்கம்லேருந்து உங்களுக்கு 5 crore வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்கள் பேஸ் இன்கம் வந்து என்ன? 5 crore. Fourth step எப்பவும் போல் ஸ்டெப் 2 ஸ்டெப் 3யும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த்து ஸ்டெப் வந்து டேக்ஸ் லயபிலிட்டி பண்ணுறது. ஓகேவா? அது வந்து ஸ்டெப் ஏ இல்லை பி அதில் எது வந்து லோவராக இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு அதுக்கு செஸ் போட்டுக்கோங்க, ஹெல்த் அண்ட் எஜுகேஷன் செஸ். இப்போது ஏயை விட பி வந்து லெஸராக இருக்குது. ஓகே, அதாவது ஏ வந்து கிரேட்டராக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு marginal relief வந்து எவ்வளோ வரும்? என்ன வரும்னா ஏ மைனஸ் பி. அப்படி இல்லை ரிவர்ஸ் ஆகுது, பி வந்து கூட வந்துருச்சு அப்படின்னா தர்ஃபோர் உங்களுக்கு வந்து அது வந்து கிடைக்காது. ஓகேவா? அவ்வளோதான். Thank you.